SM Pandi இயக்கத்தில் சத்யா, டேனியல் அன்னிபோப் நடித்துள்ள ராபர் திரைப்படம் உலகெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ஔவையார் ஔவை யார்? இன்றைய சட்டமன்ற கூட்டத்துல அதிமுக வெர்சஸ் திமுக இடையில இப்படி ஒரு சுவாரஸ்யமான விவாதம் ஓடுனதுங்க. சட்டமன்றத்திலும் சிரிப்பலைகள். இப்படி வெளியில இயல்பாக அவங்க இருந்தாலும் உள்ளுக்குள்ளார அந்த வழக்கமான கணக்கு போட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அதை ஸ்கெட்ச் போட்டு அந்த தேர்தல் யுத்தம் நடந்துட்டு தாங்க இருக்கு ரெண்டு கட்சிக்கு இடையில. பொதுவா சொல்லுவாங்க இல்லையா, அரசியல்ல நிரந்தர நண்பரும் இல்லை நிரந்தர எதிரியும் இல்லை அப்படின்னு. அந்த வகையில இதுவரை உங்களோடு நண்பரா இருந்தாரா, இனிமே எங்க பக்கம் நாங்க கூட்டிக்கிட்டு உங்களுக்கு பகைவரா அவரை மாத்திருவோம் அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்க்க தொடங்கியிருக்காங்க. அதாவது திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளை குறி வச்சு சில வேலைகளை செஞ்சுட்டு இருந்தார் இல்லையா எடப்பாடி, இன்றைக்கு அப்படியே மாறி எடப்பாடியோடு அதாவது கூட்டணியாக இருந்த கட்சிகளை குறிவைத்து கொக்கி போடுகின்றது திமுக அப்படியே அவங்களும் தூண்டில் போடுறாங்க. அதற்கு ஏத்த மாதிரியே பிரேமலதா அவங்க ஒரு பெரிய இடியை எடப்பாடிக்கு இறக்கி வச்சிருக்காங்க. போதாததற்கு இன்னொரு பக்கம் ramadoss அவருமே ஒரு புது கேமையும் ஆட தொடங்கியிருக்காரு. ஏற்கனவே உட்கட்சியிலும் நிறைய நெருக்கடிகள் இருக்கு, இதுல இப்படியா அப்படின்னு யோசிக்கிறாங்க அதிமுக தரப்புல. ஆனாலும் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி எல்லாவற்றையும் சமாளிச்சுட்டு வந்துருவாரு அப்படின்னு நம்பிக்கை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இடையில ஓபிஎஸ் அவரு வேற, நான் இருக்கேங்க அப்படின்னு, நான் கை கொடுத்திருக்கேன் கவனியுங்க அப்படின்னு அவரு ஒரு பக்கம் ஆட்டத்தை கொண்டு போறாரு. பின்னணியில டெல்லி வகுத்து கொடுத்த சூத்திரம் இருக்குன்னுலாம் தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அப்புறம் சமாதானம் ஆகிவிட்டாரா sengottaiyan, அந்த பரபரப்பும் இருக்குங்க. இப்படியாக நிறைய அரசியல் பின்னணி செய்திகள் இருக்கு. இன்றைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ்ல விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அரசியல் இடியை இறக்கிய பிரேமலதா, எதிர்பார்க்காத எடப்பாடி. நம்முடைய தமிழ்நாட்டுடைய பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கியிருக்கு இல்லைங்களா? நிதிநிலை அறிக்கையை நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவரும் தாக்கல் செஞ்சிருந்தார் இல்லையா? இதை ஒட்டி தினமும் கூட்டம் நடக்குது, விவாதங்களும் நடந்துட்டு இருக்குங்க. இந்த நேரத்துலதான் என்னங்க பட்ஜெட் இது, ஒண்ணுமே சரியில்லை, தமிழ்நாட்டு மக்களை மேம்படுத்துற மாதிரி எதுவுமே இதுல இல்லை அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க திமுகவை எதிர்க்கின்ற பல்வேறு கட்சிகளும். அதே நேரத்துல ஒரே ஒரு குரல், இந்த பட்ஜெட் சூப்பரா இருக்கு, நாங்க வரவேற்கிறோம், நாங்க சொன்ன நிறைய திட்டங்களை இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு ஒருத்தங்க ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. என்னது திமுகவுடைய கூட்டணி கட்சியா அப்படின்னு கேட்டா இல்லைங்க, அதிமுகவை ஆதரித்த ஒரு கட்சி அப்படின்னா ஆச்சரியப்படுறாங்க பலருமே. வேற யாரும் இல்ல, தேமுதிகவுடைய பொதுச் செயலாளரான திருமதி premalatha vijayakanth அவங்க தான் பழனியில இப்படியாக செய்தியாளர்கள்ட்ட தெரிவிச்சிருக்காங்க. விவசாயிகளை வெளிநாட்டுக்கு அழைத்து செல்வது, அப்புறம் பெண்களுக்கான நலத்திட்டங்கள், இப்படி அடுக்கிட்டே போலாங்க. அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கு. முக்கியமா நம்முடைய மாநில உரிமைகளுக்காக திமுகவுடன் இணைந்து குரல் கொடுப்போம் அப்படின்னு அடிச்சு பேசியிருக்காங்க தேமுதிகவுடைய பொதுச் செயலாளரான திருமதி premalatha vijayakanth. இதற்கு அடுத்து அவங்க பேசின விஷயம்தான் அதிமுக தரப்புக்கு அதிர்ச்சியோ அதிர்ச்சியாக மாறி இருக்குங்கிறாங்க. என்னன்னா, கூட்டணி சம்பந்தமான கேள்விக்கு தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருக்குல்ல, அப்ப பாத்துக்கலாம் நெருங்குற நேரத்துல அப்படின்னு முடிச்சிருக்காங்க. அதாவது ஏற்கனவே அதிமுகவுடைய கூட்டணியில தான் இருக்கும் அப்படின்னு பலமுறை premalatha vijayakanth அவங்க தெரிவிச்சாங்க. நாடாளுமன்ற தேர்தலையும் அதிமுக கூட்டணியில தான் சந்திச்சாங்க. அப்படி இருக்க திடீர்னு தேர்தல் நெருங்குறப்ப பாத்துக்கலாம்னு சொன்னா எப்படி இருக்கும் அதிமுக தரப்புக்கு? இதுதான் கேள்வியா இருக்கு. இந்த நிலையில தான் மறுபடியும் அடுத்த நாளே இன்னொரு கேள்வி கேட்கப்பட்டது. அதிமுகவுடன் தேமுதிக கூட்டணி தொடருமா அப்படின்னு கேட்கப்பட்டதற்கு, அத என்னுடைய அடுத்த பிறந்த நாள் மார்ச் 18ஆம் தேதி 2026 நான் தெரிவிக்கிறேன், அடுத்த ஆண்டு சொல்றேன்பா அப்படின்னு சுருக்கமா முடிச்சுக்கிறாங்க. மார்ச் 18 இன்றைக்கு premalatha vijayakanth அவங்களுடைய பிறந்த நாளும் கூட. ஸோ அதிமுகவுக்கு ஷாக் மேல ஷாக் கொடுத்துட்டு இருக்காங்க premalatha vijayakanth. என்னதான் நடந்துச்சு? இதுதாங்க கேள்வியா இருக்கு. ஏங்க இதை புரிஞ்சுக்க முடியாதா? கூட்டணி தர்மத்துக்காக கடுமையாக உழைக்கின்ற ஒரு கட்சி தான் எங்களுடைய தேமுதிக. அதிமுகவுடைய வெற்றிக்காக கடுமையாக பாடுபட்டோம். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல எந்த அளவுக்கு நாங்க வேலை செஞ்சோம் அப்படின்னு தெரியும். அப்ப என்ன உத்தரவாதம் கொடுத்திருந்தாங்க? ஆனா அந்த உத்தரவாதத்தை அவங்க கொடுத்த உறுதிமொழியை காப்பாத்துனாங்களா? எல்லாமே மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை ஒட்டிதாங்க. ஒரு சீட்டு தேமுதிகவுக்கு ஒதுக்குறோம் அப்படின்னு பேசப்பட்டது. ஆனா சமீபத்துல அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு edappadi palanisamy என்ன சொன்னார் அவரு? நாங்க எங்கெங்க அப்படி ஒப்பந்தம் போட்டோம், எங்க சொன்னோம் சீட் கொடுக்கிறோம் அப்படின்னு இப்படி ஒரு கேள்வியை கேட்டு டோட்டலா எல்லாவற்றையும், அதாவது டோட்டலா அப்செட் ஆக்கிட்டாரு, முற்றுப்புள்ளி வச்சாரு எடப்பாடி. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல தேமுதிக தரப்புல. அதற்கான ஒரு பதிலடியாகவும் ரிவெஞ்சாகவும் இதை நீங்க பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க தேமுதிகவிலேயே இருக்கக்கூடிய சில மூத்த மூத்த நிர்வாகிகள். சிக்னல் காட்டிய தேமுதிக, வேகம் காட்டும் திமுக. ஸ்கிரிப்ட் உதயநிதி, ஆக்ஷனில் அமைச்சர்கள். வேலு கையில் புது அசைன்மெண்ட், மிஷன் 200. இதுதான் திமுகவுடைய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான முக்கியமான டார்கெட்டா இருக்கு. இதை சக்சஸ் ஆக்கணும் அப்படின்னு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட 5 அமைச்சர்கள் கிட்ட இந்த பொறுப்பும் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அவங்களும் ஸ்கெட்ச் போட்டு அந்த வேலைகளையும் செய்ய தொடங்கியிருக்காங்க. உட்கட்சியில பார்த்தோம்னா மாவட்டங்களுடைய எண்ணிக்கையை அதிகரிப்பது, 100 நோக்கி போவது, அதே போல இளைஞர்களை நிறைய பொறுப்புகளுக்கு கொண்டு வருவது, இன்னொரு பக்கம் மாவட்டங்களை மாத்தி மாத்தி இப்ப மறுபடியும் பழைய ஆட்களை கொண்டு வந்து இப்படி களைச்சு போட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வலிமையான கூட்டணியோடு களத்தை சந்திப்பது. ஏற்கனவே திமுக கூட்டணி உறுதியான பலத்தோடு தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல திமுக கூட்டணியை உடைக்கணும், அங்கிருந்து கட்சிகளை எடுத்து தங்களுடைய கூட்டணியில சேர்க்கணும் அப்படின்னு இன்னொரு பக்கம் முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடி அவரு முயற்சிகளை செஞ்சிட்டு இருக்காரு. சோ அந்த வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு தடுப்பாட்டத்தை திமுக தொடக்கத்துல ஆடிட்டு இருந்தாங்க. தங்களுடைய கூட்டணி கட்சிகளை சேவ் பண்ணணும் அப்படின்னு அந்த கேம் ஆடிட்டு இருந்தாங்க. திடீர்னு கிடைத்த ஒரு சிக்னலுக்கு பிறகு இப்ப டிஃபென்ஸ்ல இருந்து அட்டாக் மோடுக்கு மாறி இருக்கு திமுக. காரணம் தேமுதிக. மாநிலங்களவை உறுப்பினர் ராஜ்யசபா சீட்டை ஒட்டி தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் இடையில ஒரு மனஸ்தாபம் மாதிரி ஆனது இல்லைங்களா? நாங்க எங்கெங்க கொடுக்குறோன்னு சொன்னோம் அப்படின்னு எடப்பாடி சொன்ன உடனே premalatha vijayakanth அவங்க அப்செட்டு. இதை புரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு அந்த பக்கம் இருக்கிற, அதாவது ஓப்பனா சொல்லணும்னா அதிமுக கூட்டணியை பலகீனப்படுத்துகின்ற வேலைகள்லையும் இறங்கிவிட்டது திமுக. இதற்கான ஸ்கிரிப்ட் அப்படின்னு பார்த்தோம்னா துணை முதலமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின் அவங்களுடைய டீம் தான். ஒவ்வொரு கட்சியினரும் அதிமுக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள், அப்புறம் அவங்க பக்கம் போவாங்க அப்படின்னு கருதப்படுகின்ற கட்சிகள், இவங்கள அந்த பக்கம் போகாம பார்த்து கொள்ளவும் இந்த பக்கம் திமுக பக்கம் கொண்டு வருவதற்காகவும் ஒவ்வொரு முக்கியமான அமைச்சர்களை போட்டிருக்காங்க. பொதுவா கூட்டணி கட்சியினரை கவனிக்கக்கூடிய அந்த பொறுப்பு பார்த்தோம்னா சீனியர் அமைச்சரான திரு எ.வ. வேலு அவர்கிட்ட அந்த பொறுப்பு ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்தது. இதுல ஸ்பெஷல் அசைன்மெண்ட் முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு m k stalin எ.வ. வேலு அவர்கிட்டயும் கொடுத்திருக்காங்க. என்னன்னா தேமுதிகவை இந்த பக்கம் கொண்டு வரணும் அப்படின்னு. அவர் சீனியர் என்பதாலும் அப்புறம் அவர்கிட்ட ஏன் அந்த பொறுப்பு போயிருக்கு, ஏன்னா அந்த பக்கம் இருப்பது கேப்டன் விஜயகாந்த் அவங்களுடைய டீம், புரிஞ்சிருப்பீங்க. குடும்ப ரீதியாகவும் நெருக்கமாகவும் எ.வ. வேலு அவரு பேச வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்படிலாம் கணக்கு போட்டு தான் தேமுதிக கிட்ட பேச வேண்டிய அந்த வேலைகளை அவர் கையில அந்த பொறுப்பை ஒப்படைக்கப்பட்டது. அவரும் அந்த சைட்ல வந்து அவங்களுடைய டீமும் பேசியிருக்காங்க தேமுதிக கிட்ட. கேப்டன் எந்த அளவுக்கு கம்பீரமாக இருந்தாரு, சட்டமன்றத்துல எதிர்க்கட்சி தலைவராகவே இருந்தாரு. அவர் இல்லைன்னா தேமுதிக இல்லைன்னா 2011 அதிமுக ஆட்சி பொறுப்புக்கே வந்திருக்காது. ஆனா இன்றைக்கு அப்படிப்பட்ட தேமுதிகவை அவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்க, கொஞ்சம் கூட சரியில்லை அப்படிங்கிற ரீதியில திமுக சைட்ல இருந்து அமைச்சர் டீம் வந்து பேசியிருக்காங்க. தேமுதிகவுடைய வருத்தங்களையும் இந்த பக்கம் அறுவடை செய்யவும் திட்டமிட்டாங்க. இந்த நேரத்துல தான் தேமுதிக சைட்ல இருந்தும் மாநிலங்களவை உறுப்பினர் பொறுப்பு கிடைக்குமா என்கிற ரீதியிலையும் சில டீல் வந்து பேசப்பட்டது. ஆனா ஏற்கனவே திமுக கூட்டணியிலேயே பல்வேறு கட்சிகள் இருக்காங்க. அதனால இப்போதைக்கு எந்த உத்தரவாதமும் கொடுக்க முடியாது. அதே நேரத்தில் 2026 ஒரு ஸ்ட்ராங்கான சீட்ஸை வந்து கொடுக்க முடியும், முதலமைச்சரை நம்பியவர்களை அவர் கைவிட்டதில்லை அப்படிங்கிற ரீதியில அமைச்சர் டீமும் வேலு அவங்களுடைய டீமும் பேசியிருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் premalatha vijayakanth அவர்களுடைய ஒட்டுமொத்தமான இந்த டாக்குங்க. அதாவது தேர்தல் நெருங்குற நேரத்துல கூட்டணி சம்பந்தமாக பேசிக்கலாம் அப்படிங்கிறதும், அதிமுகவுடன் கூட்டணி தொடர்கிறதா என்பதற்கு அடுத்த ஆண்டு நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னதும், இவை எல்லாமே இந்த பின்னணியில இருந்துதான் அப்படின்னு மூச்சு விடாம இந்த பின்னணி தகவல்கள் எல்லாவற்றையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க அறிவாலயத்துல சீனியர் தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய இளம் உடன்பிறப்புகள். எடப்பாடியின் நம்பிக்கையை உடைத்த பாமக, இது ராமதாசின் கேம். சபாநாயகர் திரு அப்பாவு அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அதிமுக கொண்டு வந்திருந்தாங்க இல்லையா, நேற்றைக்கு மார்ச் 17ஆம் தேதி.
திமுக கூட்டணி சட்டமன்ற உறுப்பினர்கள் வலுவோடு இருக்காங்க. ஸோ அவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது அதிமுகவுக்கு தெளிவாகவே தெரியும். ஆனாலும் திமுக எதிர்ப்பை காட்டுவதற்காகவும் இன்னொரு பக்கம் தங்களுக்கு யாரெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறாங்க என்கிற அந்த பலத்தை உணர்வதற்காகவும் இந்த நகர்வை அதிமுக, குறிப்பா பொதுச் செயலாளர் திரு edappadi palanisamy அவரு முன்னெடுத்திருந்தாரு. அதற்கேற்பவே வாக்கெடுப்பு நடந்தது. அதிமுகவுக்கு ஆதரவாக, அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு ஆதரவாக 63 வாக்குகள் மட்டும்தான் விழுந்தது. எதிராக 154 வாக்குகள் பதிவானது. இதுல திமுக கூட்டணியில பார்த்தோம்னா மொத்தம் 159 சட்டமன்ற உறுப்பினர்கள். அதுல சபாநாயகர் திரு அப்பாவு அவர் கிடையாது, ஏன்னா அவருக்கு எதிராகத்தான். அதனால துணை சபாநாயகர் திரு பிச்சாண்டி அவர் தான் சபையை நடத்தினாரு அப்படிங்கிறனால அவருடைய வாக்கும் இல்லை. அப்ப 157, 3 பேர் விடுப்பு. ஸோ 154 திமுக கூட்டணி கட்சியுடைய வாக்குகள், திமுக எம்எல்ஏக்களுடைய வாக்குகள் அப்படியே திமுகவுக்கு விழுந்திருக்கு. ஸோ அங்க பிரச்சனை கிடையாது. ஆனா அதிமுக எடுத்துட்டோம்னா 3 பேர் விடுப்பு, 66ல 3 பேர் இல்லைன்னா 63. முன்னாள் முதலமைச்சரான திரு ஓபிஎஸ் அவரும் தீர்மானத்தை ஆதரிச்சு, அதாவது எடப்பாடி அவர்களுக்கு ஆதரவாக அந்த வாக்கை பதிவு செஞ்சிருக்காரு. அதை பின்னாடி பார்ப்போம். அதே நேரத்துல அதிமுக இதை எதிர்பார்க்கல, கொஞ்சம் அவங்க அப்செட். என்னன்னா தங்களுக்கு வலுவான ஆதரவு கிடைக்கல. ஏற்கனவே கூட்டணியில இருந்த பாஜக, அப்புறம் அதே போல கூட்டணியில இருந்த பாமக அவங்களுடைய ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு அதிமுக எதிர்பார்த்திருந்தாங்க. பாமக 5 எம்எல்ஏக்கள், பாஜக 4 எம்எல்ஏக்கள். பாஜகவை பொறுத்த வரைக்கும் டாஸ்மாக் முறைகேடு, 1000 கோடி ரூபாய் முறைகேடு, அதை ஒட்டி அவங்க போராட்டத்துல ஈடுபட போயிட்டாங்க. ஸோ அவங்க சபையில இல்லை அவங்களுடைய எம்எல்ஏக்கள். அதே நேரத்துல பாமகவினர் அவங்க ஆதரவு தரல, அவைக்கு அவங்க வரல 5 பேரும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா எல்லாமே பாமகவுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் திரு ramadoss அவருடைய கேம் தாங்க அப்படிங்கிறாங்க. பாமகவுடைய தலைவரான திரு anbumani ramadoss அவருடைய ராஜ்யசபா எம்பி பதவிக்காலம் முடிவடையுது. மறுபடியும் எம்பி ஆகுவதற்கான அந்த முயற்சிகளை எடுத்துட்டு இருக்காரு. அதே நேரத்துல அதிமுகவுக்கு 2 எம்பிக்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுல அதிமுக ஒரு எம்பி எடுத்துக்கிட்டு மற்றொரு எம்பி பதவியை anbumani ராமதாஸ்க்காக அவங்க கொடுக்க தயாரா அப்படின்னு சில பல முயற்சிகள் நடந்துகிட்டு இருந்தது. சில நாட்களுக்கு முன்னாடி கௌரவ தலைவரான திரு கோகா மணி அவரு சேலத்துக்கு போயிட்டு எடப்பாடி அவர்களையும் சந்திச்சு பேசியிருந்தாரு. குடும்ப திருமண விழாவுக்கு அழைப்புதல் கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிட சந்திப்பு நிகழ்ந்தது. அதுல anbumani அவர்களுக்காக அந்த ஒரு சீட்டை ஒதுக்க முடியுமா அப்படின்னு பேசியதாகவும் ஒரு பரபரப்பு தகவலுங்க. அந்த பின்னணிகளை நம்மளும் காணொலியில பேசியிருக்கோம். அப்ப பெருசா ஒப்புதல் எதுவும் கொடுக்கப்படல, ஆனாலும் எதிர்பார்த்திருந்தாங்க. இந்த நிலையில தான் தேமுதிக ஒரு ராஜ்யசபா சீட்டை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நாங்க ஒரு சீட்டை ஒதுக்குவோம் அப்படின்னு நாங்க எந்த உத்தரவாதமும் கொடுக்கலையே, நாங்க அப்படி சொல்லவே இல்லையே அப்படின்னு ஒரே அடியாக போட்டு உடைச்சிட்டாரு எடப்பாடி. இது தேமுதிகவுக்கு மட்டும் கொடுத்த மெசேஜ் கிடையாது, சீட்டு எதிர்பார்த்துட்டு இருந்த பாமகவுக்கும் கொடுத்த மெசேஜ் தான் அப்படிங்கிறாங்க அதிமுகவினர். இதுதான் பாமக தரப்புக்கு ஷாக் ஆகிடுச்சு. ஓ, நீங்க அப்படி வரீங்களா, சரி எங்களுடைய கேமை நீங்க பாப்பீங்க அப்படின்னும் thailapuram த்துல இருந்து பாமகவுடைய எம்எல்ஏக்களுக்கு ஒரு மெசேஜும் வந்ததுங்க. என்னன்னா, சபாநாயகருக்கு எதிரான அதிமுகவுடைய தீர்மானத்தை இப்ப நம்முடைய எம்எல்ஏக்கள் ஆதரவு கொடுத்தா அது நம்ம எந்த திசையை நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிவிச்சது போல ஆகிடும். அதாவது பாமக அதிமுகவோடு நெருங்குகிறது கூட்டணி என்கிறது போல அது பேசப்படும். அப்ப தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டுக்கு மேல இருக்கிற நேரத்துல இப்பவே போயிட்டு நம்மளுடைய பயணம் எந்த திசையை நோக்கி அப்படின்னு காட்ட வேணாம். அப்ப நம் மீதான மதிப்பும் குறைஞ்சிரும், பிக்ஸ் பண்ணிடுவாங்க உறுதியாயிடுச்சு அப்படின்னு. சோ நாம் ஆதரவு கொடுக்காம இருந்தா நம் மீதான எதிர்பார்ப்பு அதிகமா இருந்துகிட்டு இருக்கும். நம்முடைய தேவை திராவிட கட்சிகளுக்கு இருக்கு. குறிப்பாக அதிமுகவுக்கு ஒரு வெற்றி பெற்றே தீரணும் அடுத்த தேர்தலை. அதனால அவங்களுக்கு கூடுதலாகவே கூட்டணி பலம் அவசியம். சோ இப்ப நம்ம தீர்மானத்தை ஆதரிக்க அங்க போக வேணாம் ஒண்ணு. ரெண்டாவது, நமக்கு பாசிட்டிவா சில சிக்னல்லாம் கொடுத்து விட்டு திடீர்னு நமக்கு எதிரான சில விஷயங்களையும் செய்யறாங்க அதிமுக, குறிப்பாக ராஜ்யசபா சீட்டை ஒட்டி. அதனால நம்ம கேம் என்னன்னு நம்மளும் காட்டணும். அதனால இந்த கூட்டத்துல நம்ம பங்கேற்க வேணாம் அப்படின்னு பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ramadoss அவங்க டீம் கிட்ட இருந்து உத்தரவும் வர, அதன் தொடர்ச்சியாகத்தான் சட்டமன்றத்துக்கும் வரல பாமகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள். இதுதான் எடப்பாடி அவர்களுக்கு இரண்டாவது அரசியல் பேரிடியாகவும் சமீப காலத்துல மாறி இருந்தது. இந்த நேரத்துல தான் எதிர்பார்க்காத இடத்துல இருந்து அவருக்கு கை கொடுத்தாரு முக்கியமான ஒருத்தர். அடுத்த செக்மெண்ட்ல பார்ப்போம். எடப்பாடிக்கு கை கொடுத்த பன்னீர், பின்னணியில் டெல்லி வகுத்து கொடுத்த சூத்திரம். சபாநாயகருக்கு எதிரான அதிமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு எதிர்க்கட்சி தலைவரான திரு edappadi palanisamy அவரே எதிர்பார்க்காத வண்ணம் முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அதிமுக தீர்மானத்துக்கு அவரு ஆதரவு கொடுத்திருக்காரு. இது சம்பந்தமா வெளியில பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டப்ப, ஒருவேளை அவருக்கும் சபாநாயகர் உரிய வாய்ப்பு கொடுக்கவில்லை போல, அதனாலதான் அவரும் சபாநாயகரை எதிர்த்திருக்கிறார், எதிர்த்து வாக்களிச்சிருக்காரு அப்படின்னு எடப்பாடி அவர்கள் வெளியில பத்திரிகையாளர்கிட்ட தெரிவிச்சிருந்தாரு. ஆனாலும் ஓபிஎஸ் இந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்கு செலுத்தியதற்கு பின்னணியில சில விஷயங்களை அவர் உணர்த்துறாரு. அதாவது சமீப காலமாகவே ஒன்றிணைந்த அதிமுக என்பதை தீவிரமா முழங்கிட்டு இருக்காங்க. முக்கியமா எனக்கு எந்த விதமான பொறுப்பும் வேணாம், அதிமுகவில் நான் ஒரு தொண்டராகவே வருகிறேன் அப்படின்னா ரொம்ப உணர்ச்சி பூர்வமாகலாம் ஓபிஎஸ் அவரு பேசிட்டு இருந்தாரு. இந்த இடத்தில் ஆதரவு கொடுத்திருப்பதன் மூலமாக நான் எந்த விதமான நிபந்தனையும் விதிக்கவில்லை, எனக்கு எதுவும் தேவையில்ல, நான் அதிமுகவுக்கு ஒண்ணுன்னா நான் எந்த விதமான நிபந்தனையும் விதிக்கல, அதிமுகவுக்காக நான் எதையும் விட்டு கொடுக்க தயார், நமக்கு கட்சி தான் முக்கியம் என்பதை இந்த இடத்துல ஓபிஎஸ் உணர்த்துறாரு. ஒண்ணு. இரண்டாவது, ஒன்றிணைந்த அதிமுகவை எதிர்த்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி. அதே நேரத்துல கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற நடுநிலையான அதிமுகவுடைய உறுப்பினர்கள் பரவாயில்ல, கட்சிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு உடனே கட்சி கொண்டு வந்த ஒரு தீர்மானம் அப்படிங்கிறதால உடனடியாக ஆதரவாக அவரு வாக்களிச்சிருக்காரு. இது ஒரு நல்ல விஷயம் தானே அப்படின்னு பொதுவான அதிமுகவுடைய உறுப்பினர்கள் கிட்ட, ஆதரவாளர்கள்கிட்ட ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு உத்தி. ஓபிஎஸ்க்கான குட் இமேஜ் அதிகரிக்கும். மூன்றாவதாக தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக கூட்டணியில் அதிமுக இருக்கணும். 2026 ஒருங்கிணைந்த அதிமுகவாக கூட்டணியில் இருந்தால் மட்டும்தான் திமுகவை தோற்கடிக்க முடியும், பரவலாக எல்லா இடத்துலையும் வாக்குகளை பெற முடியும். இதற்கான வேலைகளை பாருங்க அப்படின்னு ஏற்கனவே அவங்க ஃபார்முலாவை வகுத்து கொடுத்து ஒவ்வொருத்தரை ஒவ்வொரு பக்கமா அனுப்பி வச்சிருக்காங்க. அதை கச்சிதமாக முன்னெடுத்தபடி இருக்காரு ஓபிஎஸ். அதனாலதான் பாஜகவோடு கூட்டணியோடு பயணிக்கிறப்ப அதிமுக நிச்சயமாக வெற்றி பெறும் அப்படிங்கிற பரப்புரையும் தீவிரப்படுத்திட்டு இருக்காரு. சோ இந்த இடத்துல அந்த ஃபார்முலாவுக்கு ஏத்த மாதிரி தான் அதிமுகவுக்கு ஒண்ணுன்னா நாங்க களத்துல ஒற்றுமையாக வருவோம், ஒற்றுமையாக இருந்தா மட்டும்தான் அதிமுகவை கரை சேர்க்க முடியும். பாருங்க, கூட்டணியில இருந்தவங்க கூட ஆதரவு தெரிவிக்கல, ஆனா நாங்கெல்லாம் ஆதரவு தெரிவிச்சிருக்கோம் அப்படின்னு பலவற்றையும் உணர்த்தவும் இதை செய்திருக்கிறார் அப்படிங்கிறாங்க அவருடைய மிக நெருக்கமான ஆதரவாளர்கள். எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை. எடப்பாடியிடம் சமாதானமாகி விட்டாரா sengottaiyan? இன்றைக்கு மார்ச் 18ஆம் தேதி பள்ளி கல்வித்துறை தொடர்பான விவாதத்துல முன்னாள் கல்வி அமைச்சரான திரு sengottaiyan அவரு பேச முயற்சி செஞ்சாரு. ஆனா வாய்ப்பு கிடைக்கல. உடனடியாக எதிர்க்கட்சி தலைவரான திரு edappadi palanisamy, ஏங்க அவரை பேச விடுங்க அப்படின்னு sengottaiyan உக்காக அங்கேயே பேசினாரு. ஆஹா அப்படின்னு அதிமுகவினர்லாம் பார்த்தாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, வெளியில அதிமுகவுடைய எம்எல்ஏக்களோடு உணவருந்தினார் sengottaiyan. எல்லாம் ஒண்ணு கூடி ஒன்னா பேசியிருக்காங்க. சமீப நாட்கள்ல பேசாம இருந்தாங்க, அதாவது ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்காம இருந்த நேரத்துல திடீர்னு நெருக்கமாகிட்டாங்களே அப்படின்னு விசாரிச்சா, இந்த பிரச்சனையெல்லாம் வேணாம், நம்ம ஒருங்கிணைந்தாதான் சிறப்பா இருக்க முடியும் அப்படின்னு ஏற்கனவே எடப்பாடி அவரு உருவாக்குன ஒரு நால்வர் படை இருக்காங்களா, முன்னாள் அமைச்சர்கள் sengottaiyan பேசினாங்க. அதுல அவரு சமாதானம் ஆகியிருக்காரு அப்படிங்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் இப்ப எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்னு ஹாப்பியா இருக்காங்க ரத்தத்தின் ரத்தங்கள் அப்படிங்கிறாங்க. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. ஒரு பக்கம் உட்கட்சியில தொடரும் பஞ்சாயத்துகள், இன்னொரு பக்கம் முரண்டு பிடிக்கின்ற சீனியர்கள், அதே நேரத்துல எதிர்பார்த்து இருக்கின்ற திமுக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளோ கிரீன் சிக்னல் காட்டாம இருப்பது, இன்னொரு பக்கம் தங்களுடைய கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளுக்கு வலை விரிக்கும் திமுக, இப்படி அதிமுகவை சுற்றி எக்கச்சக்கமான செக்குகள் வைக்கப்பட்டிருக்குங்க. கவனமாக காய் நகர்த்தினால் மட்டும்தான் எடப்பாடியின் வசமாகும் ஆட்டம். கவனமா காய் நகர்த்துவாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
இயக்குனர் எஸ்.எம். பாண்டியின் வித்தியாசமான இயக்கத்தில் சத்யா டேனியல் அனிபோப் முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்துள்ள ராபர் திரைப்படம் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.